நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் கொண்டு வந்திருக்கேன். வாங்க செய்யலாமா? அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொரிக்கடலையும் பாலும் தான். இந்த ஸ்வீட் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொரிக்கடலை கேசரி தான். இதுக்கு நம்ம வைக்கிறதான் பேர். உங்களுக்கு என்ன பேர் வைக்கணும்னு தோணுதோ அதை நீங்களே வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பச்சை பாலை ஊற்றி அப்புறம் அதில் பொரிகடலை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடலாம். நல்லா கொதிக்கணும். பால் நல்லா கொதித்து வந்தால் தான் பொரிகடலை நல்லா வெந்திருக்கும். வெந்திருக்குன்னு சொல்கிறதோட அந்த பாலில் நல்லா ஊறி இருக்கும். அப்போ தான் நமக்கு அந்த பதத்துக்கு நம்ம செய்கிற கேசரி பதத்துக்கு அது வரும். நல்லா பால் பொங்கி நல்லா வெந்துருச்சு. வாங்க ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாம். எங்கள் ஊரில் ரெண்டு நாள் வெயில் அடித்தா அந்த வீட்டுக்குள்ளே குளிர் மட்டும் இன்னும் நிற்கல. ஃபேன் ஒன்று ஒன்லேயே தான் ஓடுது. ஒன்றில் ஓடினாலும் ஃபேன் அஞ்சில் ஓடுற மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. உங்கள் வீட்டிலலாம் குளிர் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் பால் நல்லா வெந்திருக்கும். ஜாரில் மாற்றி அதுக்கு ஸ்வீட்டுக்கு வந்து நான் தேன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சீனி, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வீட்டில் தேன்றதுனால அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ஒரு பேனில் அதை நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை போட்டு கொஞ்சோண்டு நெய் ஊற்றி நல்லா கிண்டி விடணும். அடி பிடிக்காமல் கிண்டி விடணும். அடி பிடிச்சிடாம. உங்களுக்கு ரொம்ப இறுகலாக இருக்குது அப்படின்னா காய்ச்சின பால் கூட கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். எனக்கு நீ கரெக்டாக இருக்குது, அதனால் நான் சேர்த்துக்கிடலை. உங்களுக்கு ரொம்ப இறுகின மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சோண்டு பால் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் நல்லா நெய்யை தடவி விட்டு கவுத்தி எடுத்திங்கன்னா கரெக்டாக சூப்பராக வந்துடும். ஆனால் இதை நான் செய்யச்சில என் சின்ன மகன் எம்மா நீ கேக்காக செய்கிறேன்ட்டான். நானும் ஒரு ஃப்ளோவில் ஆமாம் அப்படின்ட்டேன். சரி கேக்கு மாதிரியே நம்மளும் எடுத்து கொடுத்துருவோமே அப்படின்னு நினச்சி பாத்திரத்தில் நெய்யை ஊற்றி அதையும் போட்டு கிண்டி எடுத்தால் கேக்கு பதத்துக்கு வந்துச்சு. பட் அதை தட்டி எடுக்கச்சில என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது பீஸாக வரல. அப்புறம் என் பிள்ளை ஏமாந்து போச்சு. இன்னொரு நாள் உனக்கு கேக்கு செஞ்சு தரேன்டா, இதுக்கு பேர் கேசரி அப்படின்னு சொல்லி அவனுக்கு புரிய வச்சு கொடுக்கறதுக்குள்ளேயும் விடிஞ்சு போச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஸ்வீட்டை ஒரு நாள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்புறம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்ன ஸ்வீட் பண்ணலான்னு யோசித்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கிங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த ஸ்வீட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் மோஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். என் பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு பவுலாக எடுத்து கொடுத்துட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் நெக்ஸ்ட்டு வீடியோ பார்க்கலாம். பாய்.